வணக்கம், ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒன் பாட் ரைஸ் தான். ரொம்ப சூப்பரான ஒரு ரைஸ் தாங்க. பன்னும் உருளைக்கிழங்கும் வச்சு தான் பண்ண போகிறோம். பன் உருளைக்கிழங்கு பிரியாணி சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு பன் எடுத்திருக்கேன். அதே போல் இதில் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ், அதாவது ஒன்று ப்ளஸ் அரை அரை கப்பு பாஸ்மதி ரைஸு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கழுவி நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எப்பவும் தேவைப்படுற மாதிரி வெங்காயம், தக்காளி, ஒரு பன்னு தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு பன் கூட சேர்த்துக்கலாம். அதோட நம்ம பிரியாணிக்கு தாளிக்கிற எல்லாமே உருளைக்கிழங்கு, கொ புதினா, கொத்தமல்லி, தனியாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, கறி மசாலா, பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ஏன்னா இதில் ஒரு மீடியம் சைஸ் பன்னு நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து உங்களுக்கு மாறுபடும். ஒரு நல்ல அளவு அரிசி நிறையா எடுத்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணாக சுட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் இதில் ஊற்றிருக்க பிரியாணிக்கு ஊற்றிருக்க அதே எண்ணெயில் நம்ம அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா அடியில் ஒரு ப்ரௌன் கலர் வர வரைக்கும் சுட்டு எடுப்போம். இப்போ நம்ம பன்னாக சுட்டு எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனால் போதும். பாருங்கள், இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா எல்லாம் தாளிதமெல்லாம் பண்ணிடலாம். வெங்காயம், லேசாக பிங்க் கலர் வந்தோடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போது புதினா இலைகள், பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி வதங்கட்டும், பார்க்கலாம். தக்காளி மசஞ்சு வந்தாச்சு. இப்போ எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அதோட இஞ்சி பூண்டு விழுது, பார்த்திங்கன்னா கறி மசாலா தூள், இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸை கலந்துடலாம். பசங்களுக்கு ஸ்கூலுக்கு போகும்போது நம்ம எப்படி பிரெட் பிரியாணி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் பன் உருளைக்கிழங்கு பன் பிரியாணி ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுக்கு சால்ட்டு பன்னு, சாண்ட்விச் பண்ணுற பன் எடுத்துக்கோங்க, அதாவது பர்கருக்கு பண்ணுற பன்னு. நான் வந்து சின்ன சைஸு டீ கடை பன் மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த கப்பில் தான் ஒன்றரை கப் எடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டே கால் அளவு தண்ணி விடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பன்னு மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் இதில் போட்டுருவேன். இப்போது லைட்டாக நான் தக்காளி வதக்கும் போது உப்பு போட்டேன், உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இதில் சும்மா கால் ஸ்பூன் தயிர். இப்போது ஸ்டவ்வை மூடிடலாம். உப்பும் சேர்த்தாச்சு. bun briyani, அதாவது உருளைக்கிழங்கு bun briyani ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். சூப்பராக bun briyani, உருளைக்கிழங்கு bun briyani ரெடி ஆகிடுது. மேலே கொத்தமல்லி தழையை தூவிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக உருளைக்கிழங்கு bun briyani ரெடி ஆகிடுது. கூடவே வெங்காய ரைத்தா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. உருளைக்கிழங்கு bun briyani கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் பாட் ரைஸ் ஈஸியாக செஞ்சக்கூடியது.